மாட்டு கயிறு வாங்கலாம்.
Okay, time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் நல்லேந்தல் நாடு.
பாச பறவை செந்தில் சந்தோஷ் அவரது முனிகாலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் பாண்டிகோவில் ஒத்தவீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தானை வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா.
சிறப்பு மிக்க வீரர்களா?
சிவகங்கை மாவட்டம் அஞ்சாத நாடா மஞ்சூர் நாடு.
போலி மண்ணிலே அருள்மிகு அழகுநாச்சியம்மன் கோவிலுடைய உற்சவ திருவிழாவை முன்னிட்டு
மாபெரும் இரண்டாம் ஆண்டு தமிழருடைய பாரம்பரிய வீர விளையாட்டான
இந்த மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை,
சிவகங்கை மாவட்டம் நல்லேந்தல் நாடு தர்மமுனீஸ்வரர் துணை சந்தோஷ் அவரது முனிகாலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் பாண்டிகோவில் ஒத்தவீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முக்குலத்தோர் சமூக போராளி GM Murugan சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Nangur Karthik GM Udaya brother சார்பாக 301 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நாடு ஓற்றும் நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கை கோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியரும்
மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அனைத்து தாய் தந்தைகளுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கொடானகோடி Jallikattu ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உரித்தாக்கி
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து காவல்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும்
மற்றும் மருத்துவ குழு சார்ந்த அன்பு உறவுகளுக்கும்
அரசு 108 சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கும் மதுரை மாநகரின் தலை சிறந்த மருத்துவமனையாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற மீனாட்சி மிஷின் சார்ந்த மருத்துவ குழு சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கும் இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நல்லேந்தல் நாடு தர்மமுனி பாசப்பறவை செந்தில் சந்தோஷ் அவரது முனிகாலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு தேலி அழகு நாச்சியம்மன் குழுவினுடைய ஒருங்கிணைப்பாளர் பெரியசாமி அவர்களது சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசு வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
ஆற்றல் மிக்க காளையா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே காலம் இறக்கப்பட வேண்டிய காலை கீரனூர் முதல் கரை அம்பல பிரபு அவரது காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
GM Udaya வேலுப்பிரத சார்பாக தர்மமுனீஸ்வரர் துணையோடு கல்மேடு மெட்ராஸ் நினைவு குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு Jallikattu பேரவையினுடைய மதுரை மாநகரின் மாவட்ட தலைவர் தொழிலதிபர் அண்ணா நகர் பிரேம் அவர்களது சார்பாக 1001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வெற்றி பெற்ற சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம்புதூர் KMA Sivakutti நண்பர்களுக்கு வெற்றி பரிசினை வாரி வழங்குவதற்காக திருப்புவனம்புதூர் வழக்கறிஞர் GM Rafiq அவர்களும் இணைந்து பூவந்தி கலை அவர்கள் இணைந்து வெற்றி பரிசினை வாரி வழங்கி சிறப்பிக்குமாறு அன்போடு அழைக்கப்படுகின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, காளையின் உரிமையாளர்களே மாடுபிடி வீரர் காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
முந்தைய சுற்றில் சிறப்பாக விளையாடி வெற்றி வாகை சூடிய சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம்புதூர் KMA Sivakutti நண்பர்களுக்கு வெற்றி பரிசினை அந்த திருப்புவனம்புதூர் வழக்கறிஞர் GM Rafiq அவர்கள் பூவந்தி கலை அவர்கள் வாரி வழங்கி சிறப்பிக்கின்றார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீர
நாளைய வரலாறு.
வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா,
9 வீரர்களா, கருமை நிறநாயகனா, ஐயா தந்த வீரமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கட்டுடல் மேனியா, ஐயாளையா. நேரங்கள் நெருங்கி விட்டன.
கால் வாரி அழைக்கின்ற ஒற்றை நாயகனா?
அந்த மண்ணெடுத்து கைரேக்கு 9 வேங்கைகள். அப்ப அந்த சின்ன பையனை கையில கூட்டி போங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கலந்து விட்ட இளங்கன்று பயம் மரியாதா? கையில கூட்டிட்டு போங்க, போய் கையில புடிச்சுக்கிறங்க சின்ன பையனை. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
மதுரை மாநகர் என்றாலே ஒரு தூங்காத நகரம்.
பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டம் பாண்டிகோவில் ஒத்தவீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வாழ வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை,
சிவகங்கை மாவட்டம் நல்லேந்தல் நாடு தர்ம முனீஸ்வர துணையோடு பாசப்பறவை செந்தில் சந்தோஷ் அவரது முனிகாலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர் என தட்டி வள வந்து கொண்டிருக்கின்ற
அந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திட
பாண்டிகோவில் ஒத்தவீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்களும் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காலை,
கீரனூர் முதல் கரம்பல பிரபு அவரது காலை
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக
GM Udaya Velu brother சார்பாக தர்ம முனீஸ்வர் துணையோடு கல்மேடு மெட்ராஸ் நினைவு குழு வீரர்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் நோக்கி கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவு உள்ள 9 வீரர்களா?
மண் கிளறும் 2 கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் 18 கைகளா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயோர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர்களின் வீரத்தை மாரட்டி செல்லும் ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டாம். மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது. தேலி மண்ணிலே முனி காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா?
சிறப்பான ஒன்றா
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் Jallikattu புகழ் தென்னகத்தின் மாவீரர் மெட்ராஸ் நினைவு குழு சார்பாக 201 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
சிறப்பு பரிசுகளை விழாக்குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரத்தை நிலைநாட்டிட லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவு உள்ள 9 வீரர்களா,
மண் கிளறும் 2 கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் 18 கைகளா?
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மறந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
சீமையா
மதுரை மாநகரா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் நல்லேந்தல் நாடு பாச பறவை
செந்தில் சந்தோஷ் அவரது முனிகாலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் பாண்டிகோவில் ஒத்தவீடு அப்பு பிரான்ஸ் கிளப் நண்பர்களை மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்ற அந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் Jallikattu புகழ் தென்னகத்தின் மாவீரன் மெட்ராஸ் நினைவு குழு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது Jallikattu,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் நல்லேந்தல் நாடு தர்ம முனீஸ்வர துணையோடு பாச பறவை செந்தில் சந்தோஷ் அவரது முனிகாலை.
தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வள வந்து கொண்டிருக்கின்ற
அந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திட பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவு உள்ள 9 வீரர்களா?
மண் கிளறும் 2 கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் 18 கைகளா?
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
கள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரம் வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு 9 நண்பர்களா?
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட,
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற,
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயம் இல்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர்களின் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
இந்த அஞ்சாத நாடாம் அஞ்சூர் நாட்டிலே முனி காலையும் சிலிர் சிலிர்க்கின்றது.
சிலி சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா,
சிறப்பான 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க வீரர்களா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் அண்ணா பஸ் ஸ்டாண்ட் பொறியாளர் சபாபதி அவர்களது சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசு சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரத்தை நிலைநாட்டி லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கொல்லக்குடி அங்குச்சாமி அவர்களது சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
மதுரை மாவட்டம் அண்ணா பஸ் ஸ்டாண்ட் பொறியாளர் சபாபதி அவர்களது சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா, கருமை நிறநாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமாயன பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரத்தை நிலைநாட்டிட லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தோடு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, சீட்டி அடியுங்கள்.
அப்ப மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
மாட விட்டுருங்க. மதுரை மாவட்ட பாண்டிகோவில் ஒத்தவீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சேஃபா இருங்க, சேஃபா இருங்க.
ஓகே, 16 நிமிடம் 25 வினாடி.
உண்மையிலேயே சிறந்த ஆட்டம். காலையினுடைய உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம்.
விரைந்து வாங்க. கீரனூர் முதல் கரை அம்பல பிரபு அவரது காலை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக GM Udaya வேலுப்பிரத சார்பாக தர்ம முனீஸ்வரர் துணையோடு கல்மேடு மெட்ராஸ் நினைவு குழு. இப்ப வாங்க, 3-4 சுற்றுக்கு முன்னாடியே அறிவிச்சாச்சு. பிரைஸ் வாங்கிட்டு போயிருங்க கையோட அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள்.
தர்மமுனீஸ்வரர் துணையோடு கல்மேடு மெட்ராஸ் நினைவு குழு வீரர்கள் கொஞ்சம் விரைந்து வாங்க. கடவுளை தொட்டு வணங்கி கலராடை உடல் அணிந்து கண்கள் சிவக்க கையால் அரம்பு விடைக்க எட்டடி எட்டி வைத்து எட்டு திக்கும் தன் புகழ் பரப்ப வான்முகம் பார்த்து வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாட இதோ வருகை தந்து விட்டார்கள். மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக. திருப்பவனபுதூர் KMA Sivakutti நண்பர்கள் தங்களுக்கான வெற்றி பரிசினை பெற்று செல்லுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். கொஞ்சம் விரைந்து வாங்க. காளையார் கோவில் கருடன் காளை கொஞ்சம் விரைவுபடுத்துங்க, விரைவுபடுத்துங்க. மாடு வந்துருச்சு பாருங்க.
இந்த காளைக்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துவதற்காக திருப்புவனமுதர் வழக்கறிஞர் அன்பனன் GM Rafiq அவர்கள் இந்த காளைக்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துமாறு விழாக்குழுவின் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். அவர்களோடு இணைந்து பூவந்தி கலை அவர்கள் இந்த காலை இணைந்து மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துமாறு விழாக்குழுவின் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.